இயக்க விதிகள், அதாவது லாஸ் ஆஃப் மோஷனில் பயிற்சி கணக்கு ஒன்றாவது ப்ராப்ளம். கொஸ்டின் என்னென்னா, இருபது கிலோகிராம் நிறையுள்ள பொருள் மீது ஐம்பது நியூட்டன் விசை ப செயல்படுது. அதாவது இதை வந்து இருபது கிலோகிராம் நிறையுள்ள ஒரு பொருள்னு வச்சுக்கோங்க. இதை நான் இங்கேருந்து எவ்வளோ ஃபிஃப்டி நியூட்டன் ஃபோர்ஸ் கொடுத்து, விசை கொடுத்து தள்ளுறேன். அப்போ நம்ம தள்ளுறேன், ஓகேயா? அப்போது என்ன கிடைக்குன்னா, இந்த பொருளில் ஆப்ஜெக்ட் மேலே எக்ஸ் ஒய் திசையில் பொருளின் முடுக்கத்தை காணணும், ஓகேயா? இது வந்து எந்த ஆங்கிளில் போகுதுன்னா ஃபார்ட்டி டிகிரி, தேர்ட்டி டிகிரி. இப்படி தள்ளும்போது தேர்ட்டி டிகிரியில் போகுது, ஓகேயா? அப்போது இப்படி இருந்தது, இப்படி தேர்ட்டி டிகிரியில் விசை போகுது. இப்போ நம்மகிட்ட கேக் கொடுத்துருக்குது என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, டேட்டா நமக்கு விசை கொடுத்துருக்காங்க, that is equal to fifty newton கொடுத்துருக்காங்க எஃப். தென் நிறை mass F S equal to twenty கிலோகிராம்னு கொடுத்துருக்காங்க, ஓகேயா? டுவெண்ட்டி கிலோகிராம் கொடுத்துருக்காங்க. நான் என்ன கேட்க போகிறாங்க கேட்குறாங்க, எக்ஸ் ஒய் திசையில் பொருளின் முடுக்கம் கேட்குறாங்க. எக்ஸ் திசையிலையும் முடுக்கம் சொல்லணும், ஒய் திசையில். அப்போது ஏஎக்ஸ் கண்டுபிடிக்கணும், ஏஒய்யும் கண்டுபிடிக்கணும். நான் ரெண்டாக டிவைட் பண்ணியிருக்கேன். அப்போ இப்போ நமக்கு என்னென்னா, எக்ஸ் காம்பனண்ட் ஆஃப் ஃபோர்ஸ் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் காம்பனண்ட் ஆஃப் ஃபோர்ஸ்னால் எஃப்எக்ஸ். அப்போது F X is equal to F cos theta, okay? F X is equal to F cos theta. இப்போது நமக்கு இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், எஃப்எக்ஸ் க எஃப் காஸ் தீட்டா கண்டுபிடிச்சிட்டோன்னா, எஃப்க்கு எஃப் என்ன, fifty newton, cos angle thirty. அப்போது cos thirty that is equal to fifty into root three by two. இப்போது எஃப்எக்ஸ் கண்டுபிடிச்சிருக்கோம். இதுலேருந்து நமக்கு என்ன கண்டுபிடிக்கணும், ஏஎக்ஸ் தான் கண்டுபிடிக்கணும். நம்ம ஃபார்முலா என்ன, F is equal to M A, இதுதான் ஃபார்முலா. அப்போது therefore A is equal to F by M, F by M, ஓகேயா? நமக்கு ஏஎக்ஸ் is equal to, நமக்கு ஏஎக்ஸும் கண்டுபிடிக்கணும், ஏஒய்யும் கண்டுபிடிக்கணும். அப்போ A X is equal to F X by M, A Y is equal to F Y by M, ஓகேயா? இங்கே இப்போது ஏஎக்ஸ் கண்டுபிடிக்க போகிறோம். A X is equal to F X by M. F X என்ன, fifty into root three by two divide by M mass twenty, ஓகேயா? கேன்சல் பண்ணிக்குவோம். ஸோ என்ன ஆகுன்னா five into root three by ஃபோர்னு வரும். Five into root three by four, ஓகேயா? ஸோ நம்மளோட வேல்யூ, ரூட் த்ரீயோட வேல்யூ தெரியும் நமக்கு. That is equal to five into one point seven three two by four, okay? இதையும் இதையும் கேன்சல் பண்ணுங்கள். Zero point four three three வரும். ஸோ இந்த ஃபைவையும் ஜீரோ பாயிண்ட் ஃபோர் த்ரீ த்ரீயும் மல்டிப்ளை பண்ணோன்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா two point one six five கிடைக்கும் மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர். இது என்ன, ஏஎக்ஸ், அதாவது எக்ஸ் திசையில் முடுக்கம். எக்ஸ் திசையில் முடுக்கம் எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம், two point one six five metre per second square கண்டுபிடிக்கிறோம். இனி ஒய் திசையில் முடுக்கம் கண்டுபிடிக்கணும். ஒய் திசையில் கண்டுபிடிக்கும் போது F Y is equal to F sine theta.
ஓகேயா? அப்போது F Y is equal to F sine theta, that is equal to F into sine thirty. Value sine thirty நமக்கு தெரியும். F in F fifty into one by two. F Y is equal to fifty into one by two. இப்போ பாருங்கள், நமக்கு ஏஒய் வேணும். ஏஒய்னா என்ன? எஃப்ஒய் பை எம். அப்போ A Y is equal to F Y by M. அப்போ எஃப்ஒய் என்ன? Fifty into one by two by நம்ம மாஸ் என்ன? டுவெண்ட்டி. கேன்சல் பண்ணிக்கோங்க. That is equal to என்னென்னா ஃபைவ் பை ஃபோர் வரும். That is equal to one point two five meter per second square. So Y திசையில் முடுக்கம் எவ்வளோ? One point two five meter per second square. X திசையில் முடுக்கம் வந்து two point one six five meter per second square. Okay, thank you.